உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு அதனுடைய எட்டாவது வசனம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் நிச்சயமாய் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் வாக்கு மாறாதவர். நிச்சயம் உங்களால முடியாத காரியத்தை அவர் முடிய பண்ணுகிற தகப்பனா இருக்கிறார். உங்களுடைய திறமையால, உங்களுடைய பணத்தினால, உங்களுடைய படிப்புனால செய்ய முடியாத காரியத்தை எல்லாம் ஆண்டவர் செய்து முடிக்க போகிறார். இந்த வார்த்தையை நம்புகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் எனக்கு செய்வார் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்காக அனைத்தையும் அவர் செய்து முடிக்க போகிறார். நீங்கள் தொடங்கினதை, நீங்கள் ஆரம்பித்ததை, நீங்கள் கட்டி கொண்டிருக்கிறதை ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு செய்து முடிப்பார். சில நேரங்களிலே நீங்கள் நினைக்கலாம், என்னால இதை முடியலையே, எப்படி நான் இதை முடிப்பேன், இந்த படிப்பை என்னால படிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது, எதுவுமே எனக்கு புரியல, நான் என்ன செய்வது, இந்த படிப்பை நான் எப்படி படித்து முடிப்பேன் என்று சொல்லி கேள்விக்குறியோடு கூட இருக்கிற தேவ பிள்ளையை நீங்கள் படித்து முடிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். சில பேர் வேலைக்காக நிறைய படிப்பு படிக்கலாம். நிச்சயமாய் நீங்கள் படிக்கிறதை ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றிலும் ஞானத்தையும் அறிவையும் தந்து அதை முடிக்கும்படி ஆண்டவர் செய்வார். சில நேரங்களிலே அநேகர் எதிர்பார்க்கிறது, இந்த பிரச்சனை இன்னும் முடியல, இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, இந்த வழக்கு ஆரம்பிச்சு எத்தனை வருடங்கள் ஆகிறது, இன்னும் முடியல, தொடர்ந்து கொண்டே இருக்கிறதே, நான் எவ்வளவு காலம் அலைஞ்சு கொண்டிருக்கிறேன், என் அலைச்சலும் முடியலையே, இதை எனக்காக யார் செய்வார் அப்படி என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் ஆண்டவரை மட்டும் நம்பியிருங்க, ஆண்டவர் மேல விசுவாசமா இருங்க. இந்த வசனத்தின்படி என்னுடைய காரியத்தை எல்லாம் அவர் செய்து முடிப்பார். தடையாயிருக்கிற காரியம், முடியாத காரியம், என்னால இந்த காரியத்தை செய்ய முடியலன்னு சொல்லி தடுத்து நிறுத்தப்பட்ட அத்தனை காரியங்களையும் ஆண்டவர் உங்களுக்காக செய்து முடிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க, ஆண்டவர் பிடித்துக் கொள்ளுங்க. உங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம் அவர் வாக்கு மாறாதவர், சொன்னதை செய்வார். இந்த வசனத்தின்படியே உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலம் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில முடியாத காரியங்களை எல்லாம் நீர் செய்து முடிக்க போகிற நல்ல தகை தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் யாவையும் செய்து முடியும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.